Hello viewers, today நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? Hello viewers, today we discuss about one stocks பற்றி பார்க்க போகிறோம். ஸ்டாக் பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்க்க போகிற கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு hydro electric company, largest hydro electric company in India. அது வந்து கவர்மெண்ட் செக்டார் கம்பெனி. இன்றைக்கி கவர்மெண்ட்டுடைய எஜெண்டா பார்த்தீங்கன்னா பவர் ஃபார் ஆல் அப்படின்னு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து மேக்ஸிமம் ஹவுஸ் ஹோல்ட்ஸ்க்கு பவர் கொடுத்தாச்சு. இன்னும் மேபி கொஞ்சம் இருக்கும், எல்லாருக்கும் பவர் கொடுக்கணும். அதேமாதிரி டுடே வந்து பவர் கன்சம்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். கம்பேரிட்டிவ்லி ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி உள்ள கம்பேரிசனை விட இன்றைக்கி வந்து பவர் கன்சம்ஷன் அதிகம். ஏன்னா வீட்டில் எல்லார் வீட்லேயும் house hold electricals and electronic items நிறையா வந்துடுச்சு. அது ரீசன். அதேமாதிரி வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்துடுச்சு. ஸோ இண்டஸ்ட்ரீஸுக்கு நிறைய பவர்ஸ் தேவைப்படுது. ஸோ கவர்மெண்ட் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, 2030 வந்து இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட 850 ஜிகாவாட் அளவுக்கு பவர் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுடைய பிளானிங்கில் இருக்குது. ஸோ அதில் வந்து கவர்மெண்ட் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 ஜிகாவாட் அளவுக்கு பவரை வந்து ரினியூபிள் எனர்ஜிலேருந்து கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. அதாவது ரினியூபிள் எனர்ஜிலேருந்துன்னா solar energy, wind energy, hydro electric energy இதுலேருந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா NHPC, national hydro electric power company. இந்த கம்பெனி வந்து என்ன பிளான் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 2.5 மடங்கு அவங்களுடைய பவர் ஜென்ரேஷன் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவது 2030க்குள்ளே இப்போ என்ன ஜென்ரேட் பண்ணுறாங்களோ அதை விட 2.5 மடங்கு ஹையாக ஜென்ரேட் பண்ணுற ஒரு ரெவன்யூ வச்சுருக்காங்க. அந்த கம்பெனி முழுக்க முழுக்க வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் பேஸ் பண்ண கம்பெனி. டைவர்சிஃபைடாக வந்து சோலார் மூலியமும் பவர் ஜென்ரேட் பண்ணுறாங்க, விண்டு மூலியமாகவும் பவர் ஜென்ரேட் பண்ணுறாங்க. ரெவன்யூ கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, நெட் ப்ராஃபிட்டும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது கம்பெனி கொடுக்குற கம்பெனி. டிவைடெண்ட் ஈல்டும் ஓரளவுக்கு கொடுக்குறாங்க, 2% கொடுக்குறாங்க. ஸோ இந்த கம்பெனியோடைய 52 வீக் லோ பார்த்தீங்கன்னா 40 ரூபா இருக்குது, 52 வீக் ஹை 115 ரூபா. ஸோ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 90 ரூபா இருக்குது. ஸோ நல்ல புக் வேல்யூ இருக்குது, நல்ல பிஇ. ஸோ கம்பெனி வந்து ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்கான கம்பெனி. ஸோ ஃப்யூச்சரில் பவருக்கான டிமாண்ட் இருக்குது, மெயினாக ரெனியூபிள் எனர்ஜி பவருக்கான டிமாண்ட் ரொம்பவே இருக்குது. ஸோ அதனால் இந்த ஸ்டாக்கை வந்து investment பர்பஸ்க்காக வாங்கிக்கலாம். This is subject to market risk. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.